அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, பர்கூரில் பிளைண்ட் ஸ்கூல் வந்து நமக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து தயங்கிட்டு ஃபோனே எடுக்கலை. என்ன காரணம், சரி அங்கே நம்ம டைல்ஸ் போட்டு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். சரி, அது வந்து சொல்லி இப்போ 6 மாதம் பக்கமே ஆயிடுச்சு. ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். சரி, எதனா வந்தால் அப்படி பண்ணலான்னுட்டு காலமே கடந்து போயிடுச்சு. ஆனால் எதுவுமே பண்ண முடியல. சரி, என்னைக்கு அது வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க, அந்த ஸ்கூல் எடுத்து நடத்தக்கூடியவங்களும், என்னைக்கா இருந்தாலும்மா நீங்கள் உங்கள் கையில் என்னைக்கு முடியுதோ அன்றைக்கி வந்து செய்யுன்ற மாதிரி. சரி, அதுக்கு என்னம்மா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அப்போ ஃபோன் வந்த உடனே ஐயோ ஒருவேளை அதுக்கு தானோ, நம்ம சூழ்நிலை தெரியலையோ அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு செல்ல பிள்ளைங்களா. உண்மையாகவே என் கண் கலங்கிடுச்சு. அம்மா, பசங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, மளிகை சாமான் இல்லை, வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னுட்டாங்க திடீர்னுட்டு. சரி, திடீர்னு என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பீரோவில் இருக்கிற பொக்கிஷன்லாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சத்யா அம்மாவும் உதயனா அம்மாவும் எல்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்கிறோம். சரி, அரிசி கொஞ்சம் இருக்குது, ஒரு சிப்பை எடுத்துகிட்டு போயிடலாம், வீட்டில் இருக்கக்கூடிய மளிகை சாமான் கொண்டு போய் இப்போதைக்கு சாப்பிடட்டும், அப்புறம் ஒரு 2 நாள் கழிஞ்சு ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பதிவு வந்து விளம்பரன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், விளம்பரம் தான் அது இருக்கட்டும். இதெல்லாம் தாண்டி யாருன்னா உதவி செய்யணுனாக்கா பருகூர் பிளைண்ட் ஸ்கூலுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். உங்ககிட்ட பணம் காசு அது மாதிரி கேட்கல. அரிசி மளிகை சாமான் உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த ஸ்கூலுக்கு, பருகூர் பிளைண்ட் ஸ்கூலுக்கு. சரி செல்ல பிள்ளைங்களா, எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்குறோம். ஒரு நிமிஷம் இருங்க. செல்லங்களா, என்ன பண்ணுறீங்க? எடுத்து வச்சுட்டா அண்ணா வீடியோ பிடிச்சிட்டு வராங்க. அப்போ இதெல்லாம் நான் கொஞ்சம் எல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னுட்டு செல்ல பிள்ளைங்க நம்மக்கிட்ட இருக்கு. சரி, ஆயில் எடுத்து வச்சிட்டிங்களா? ஓகே. இது வந்து சோப்பு செல்ல பிள்ளைங்களா, இதுதான் நம்ம வீட்டில் இருந்தது. இருக்கு, ஏதோ கொஞ்சம் இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா அந்த பிள்ளைங்கெல்லாம், அதனால இந்தாங்க. பொடி எல்லாம் எடுத்து போடுங்க. எண்ணெய், இது பாத்திரம் சோப்பு எடுத்துக்க. இந்த பருப்பு, ஐயோ, இது ஓட்டை இருக்குது, இதில் இருக்குது யாரு? அது இப்போ இங்கே என்ன இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நம்ம உதவி பண்ணிட்டு வரலாம். அரிசி ஒரு சிப்பு எடுத்துக்கலாம்னு. இது நம்ம வீட்டில் இருந்த மசாலுங்க செல்ல பிள்ளைங்களா. சரி, அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்குது. சரி செல்ல பிள்ளைங்களா, யாராவது அங்கே இருக்கிறவங்களோ சரி ஏதோ, ஆனால் வேறு எதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டாம். சாப்பாடு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அது ஒரு புண்ணியத்தை பண்ணுங்க. யாராவது அப்படி அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு உதவி செய்யுங்க. அப்படின்னா ஒரு நேரம் சாப்பாடு கூட வாங்கி போடுங்க. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா. சரி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்ன சொல்ற, வணக்கம் சொல்லிடுங்க.
ஒரு ஹெல்ப் பண்ணுங்க எல்லாரும் குழந்தைங்களுக்காக.
எல்லாருமே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
ஏன்னா குழந்தைங்க எல்லாமே கண்ணு தெரியாத குழந்தைங்க, அதுக்காக தான்.
எல்லாருமே கஷ்டப்படுறது அந்த ஒரு சாப்பாட்டுக்கோசரம் தான்.
மற்றபடி ஒரு நல்ல விஷயம் இல்லையா? வேற எதுவும் உங்ககிட்ட நாங்கள் சொல்லலை செல்ல பிள்ளைங்க, சாப்பாடுக்கு மட்டும்தான். ஏன்னா 70 குழந்தைங்க இருக்காங்கம்மா, சாப்பாடு 2 நாளாக கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு உடனே எனக்கு ஒரு மாதிரியாச்சு. சரி திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு நாங்கள் போய் இப்போதைக்கு கொடுத்துட்டு காய்கறி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கு. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே.
பாய்.